வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் ஒரு பொழுதில் நாங்கள் இன்று திரு மனவேந்தனுடன் திரு கந்தவேல், இடைக்காடன் கந்தவேல் நேர்காணல் காணுவதற்காக இந்த இடத்திலே வந்திருக்கின்றோம்.
நல்லா இருக்கு பாயசம்.
வெளியிலே கொஞ்சம் குளிர், நேற்று நல்லா இருந்து கனடா காலம் அப்படித்தான் இருக்கும். ரைட், நாங்கள் எங்களோட நிகழ்ச்சிக்கு வருவோம். நான் திரு மணிவேந்தன் அவர்களை அண்மையில் தான் தெரிய வரும். நான் கூண்ண காலம் வந்தால் கூட இந்த எங்களோட முதியோர் சங்கத்தின் மூலம் அவருடைய நடவடிக்கைகள் பலதும் பலதும் பத்தும் அவர் முக்கியமாக ஊடகத்துறையில் சார்ந்த மாதிரி ஒரு பத்திரிகை நடத்தி வருகின்றார். தீபம் என்ற ஒரு இணையவழி பத்திரிகை, ஆன்லைனில் நடத்துகிற இணையவழி பத்திரிகை நடத்துகிறார். பல தகவல்கள் பல தகவல்களில் அதில் க கவிதை இருக்கும், கட்டுரை இருக்கும், சிறு குறும் படம் மாதிரி அதுகள் வரும். ஔவையாரை பற்றி, இந்த திருக்குறளை பற்றி, அப்படியே எல்லா எங்களும் மனிதனுக்கு பிரியோசனமான தகவல்களை தாங்கி வரும் ஒரு இணையவழி பத்திரிகை தீபம். தீபம் அது இணையவழி பத்திரிகை மட்டுமல்ல, ஞாயிற்றுக்கிழமையில கூட ஒரு சூம் என்ற தகவல் உங்களுக்கு தெரியும் தானே. அந்த சூமின் மூலம் கருத்தாடல், ஒவ்வொருத்தருக்கும் தங்களுடைய கருத்துக்களை சுருக்கமாக சொல்கிற பை கருத்து பயிர்வு கருத்து பயிர்வு அது கூட நடத்தி கொண்டு வருகின்றார். அதில் நான் கூட பயின்று பங்கு பெற்றுவேன். நீங்களுடைய இதை பார்த்து விரும்புபவர்கள் கூட அதில் இணைந்து கொள்ளலாம். அதில் அவருடைய தன்னுடைய இதை அந்த சூமுக்குரிய இலக்கத்தை சொல்லுவார். அதில் நீங்கள் வந்து சேரலாம். இப்போது நாங்கள் வருவோம். நான் இதில் வந்து மினக்கெடுத்தாமல் அவருடைய நேர்காணலை ஆரம்பிப்போம். அவர் சுருக்கமாக தான் யார், எப்போது இந்த கனடாக்கு வந்தேன், என்ன செய்கிறேன் அப்படின்ற விவரங்களுடன் தன்னுடைய அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வார்.
ஆமாம், நான் ம- மனுவேந்தன். அஹ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தாயகத்தை விட்டு வெளிக்கிட்டு இங்கு வந்து அஹ், சேர்ந்த பொழுதிலும் என்னுடைய ஆரம்ப காலம் வந்து எமது அஹ், அப்பா வந்து ஒரு ஆசிரியர் என்ற வகையில் அவர் அவரிடம் அவரிடம் நிறைய புத்தகங்கள் இருந்தன. அஹ், பத்திரிகைகள் எடுப்பார், வீரகேசரி, தினகரன், தினசரி எடுப்பார். அதனால் எங்களுக்கும் அந்த படிக்கின்ற வாசிக்கின்ற ஆர்வம் மேலோங்கி இருந்தது. அதன் காரணமாக நிறைய வளர்ந்த காலத்திலும் நிறைய கதை புத்தகங்களை படித்திருக்கிறேன். அந்த படிக்கின்ற காலத்திலும் கூட ஏதாவது பயனுள்ளதாக இருக்க வேண்டும், எமக்கு அது நல்ல ஒரு கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் சிறந்த புத்தகங்களைத்தான் நான் தேர்ந்தெடுத்து படிப்பதுண்டு. அந்த வகையில் பயின்று பின்னர் இங்கு வந்த பொழுது எனக்கு ஒரு சிறு சஞ்சிகையை வெளியிட வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தாலும் நம்முடைய பொருளாதார பிரச்சனைகள் காரணங்கள் காரணங்களாக வேலைகள், தொழில்கள், அந்த வகையில் நாங்கள் இயங்கிக் கொண்டிருந்தமையினால் அதை சற்று பொறுத்து கொண்டு பிற்காலத்தில் நான் இன்னொருவரிடம் இணைந்து ஒரு ஒரு மகதின் ஒரு தமிழ் சஞ்சிகையை நாங்கள் அச்சு வடிவில் வெளியிட்டிருந்தாலும் கூட அவை சரியான நே வாசகர்களை சென்று அடைவதில்லை. அதை எனக்கு ஒரு பெரிய பெரும் குறையாக இருந்தது. காரணம், ஒவ்வொன்றையும் நாங்கள் எழுத்தாக இருக்கட்டும் எதுவாகவும் செய்ய ஆயத்தங்கள் செய்கின்ற பொழுது நிறைய நிறைந்த நேரத்தை அதில் செலுத்துகின்றோம். அதனுடைய பயன் என்னவெனில் அவர்கள் படித்தார்கள் என்று அறியும் பொழுதுதான் அதனுடைய அதனுடைய பயனை நாங்கள் அடையக்கூடியதாக இருக்கும் என்ற வகையில் அந்த சஞ்சிகை எனக்கு திருப்தி அளிக்காத நிலையில் நான் பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் தீபம் என்ற சஞ்சிகையை ஆன்லைனில் செய்ய ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் சிறு தொகை வாசகர்களாக இருந்தாலும் எனது கடுமையான முயற்சி என்னவெனில் ஒவ்வொரு நாளும் விதம் விதமான தலைப்புகள் கொண்டு, உதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை குறும்படம், செவ்வாய்க்கிழமை ஒன்று விட்டு ஒரு கிழமை கவிதை அல்லது கதை, செவ்வாய்க்கிழமை ஆன்மீகம் என்ற பெயரில் எங்கள் இலக்கியங்களில் சங்ககாலமோ தமிழ் இலக்கியங்களில் இருக்கின்ற அறநூல்களை வரிசையாக பதினொன்று கணக்கு நூல்கள் அனைத்தையும் போட்டுக்கொண்டு பதிவு செய்து வந்துள்ளேன். தற்பொழுது திருக்குறள் நூறாவது அதிகாரத்தையும் கடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை சென்று கொண்டிருக்கும். புதன்கிழமை வாழ்வியல் சம்பந்தமான சிறந்த கருத்துக்கள், தற்காலத்து பிள்ளைகள், பெரியோர்கள், குடும்பத்தர்கள் சந்திக்கின்ற அன்றாட பிரச்சனைகள் தொடர்பான வாழ்வியல் கட்டுரைகளை அங்கு மலேசியாவிலிருந்து எழுதுகின்ற எழுத்தாளர்கள் மூலமும், வியாழக்கிழமையில் நல்ல உடல்நலம் சம்பந்தமான கட்டுரைகள், நம்ப தகுந்த இணையதளங்களிலிருந்து ஆய்வு கட்டுரைகள் ஆராய்ந்து தெ தெரிந்தெடுத்து அவற்றை பதிவு செய்து வருகிறேன். வெள்ளிக்கிழமைகளில் தமிழர் தொடர்பான கட்டுரைகள், இவற்றை எனக்கு அதிகமாக தமிழர் தோற்றம், தமிழர் நம்பிக்கைகள், தமிழருடைய திருமண பழக்க வழக்கங்கள் மற்றும் பல்வேறு விதமான தமிழர் சார்ந்த கட்டுரைகளை லண்டனிலிருந்து ஒரு நண்பர் எழுதி அனுப்பி கொண்டிருந்தார். அது தொடர் கட்டுரைகளாக வந்தது. இப்பொழுதும் தமிழ் தொடர்பான கட்டுரைகளை வெளியிடுகிறோம். சனிக்கிழமைகளில் தொழில்நுட்பம் அல்லது நகைச்சுவை. தொழில்நுட்பத்தில் என்னுடைய சகோதரர் ஆஸ்திரேலியாவிலிருந்து தொடர்ந்து பல கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். அத்துடன் ஆங்கில சஞ்சிகையிலிருந்து சிறந்த தற்காலத்து கண்டுபிடிப்புகள், மருத்துவ கண்டுபிடிப்புகள் என்று சகலவற்றையும் தெரிவு செய்து அதை பதிவு செய்து வருகிறேன். இப்படியாக எமது பயணம் பதினைந்து ஆண்டுகளை நெருங்கி கொண்டிருக்கின்ற வேளையில் தற்போது வாசகர் தொகை கூட ஒவ்வொரு நாட்டிலும் பரவலாக தமிழர்கள் பரந்து வாழும் பல்வேறு நாடுகளிலும் நியாயமான வாசகர்கள் வந்து எம்மை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் அந்த உற்சாகத்தில் நான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றேன். அதே வேளையில் எமது இன்னொரு அறநூலான ஔவையாரின் மூதுரையை கூட யூடியூப் மூலம் பதிவு செய்து வருகின்றேன். அதில் அதுவும் பலரும் பார்த்து மகிழ்கிறார்கள். அத்துடன் அண்ணர் குறிப்பிட்டது போல ஜூம் மீட்டிங் என்ற அதை மெய் நிகர் வாயிலாக செவ்வாய்க்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பல்வேறு நாடுகள் கனடா வாழ் தமிழ் மக்கள் அனைவரும் இணைந்து பங்கு பெற்றக்கூடிய விதத்தில் பல்வேறு சுவைமிக்க அம்சங்களும் இணைந்த ஒரு கலை நிகழ்வாக நான் அவற்றை ஒழுங்குபடுத்தி செய்து வருகின்றேன்.
ஓம், விவரமாக கூறியுள்ளீர்கள் உங்களுடைய. உண்மையான நிச்சயமாக நாங்கள் சந்தோஷப்பட என்ன வேணும் என்று என்னென்றால், இப்போ இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி, இன்றைய கால தொழில்நுட்ப வளர்ச்சி, ஒரு பத்திரிகையை வெளி வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றால் முந்தியெல்லாம் அச்சகத்துக்கு தேடி போகணும், நாங்கள் டைப் பண்ணணும், அச்சகத்துக்கு தேடியோம், புத்தகமாக அடிக்கணும். அதுவும் குறிப்பிட்ட ஆட்கள் தான் வாங்குவார்கள். அது அடித்த புத்தகம் செலவழித்து அடித்து போட்டும் வீட்டில் முடங்கி போய் கிடக்கும். ஆனால் இன்றைய நிலைமையில் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி நாங்கள் மெய்நிகர் வழியாகவும் மற்றது நாங்கள் இணைய வழியாகவும் நாங்கள் போது எங்களுக்கு செலவு மிக மிக குறைவு. அதே வேளை மிகவும் குறிப்பிட்ட இடமல்ல, உலகளாவிய ரீதியில் உலகளாவிய ரீதியில் எங்கெல்லாம் தமிழ் மக்கள் இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் தமிழ் வாசகர் இருக்கிறார்களோ அவரோட இது போய் சென்றது. என்ன வித்தியாசம் என்றால், புத்தகத்தை நாங்கள் புத்தகத்தை தேடி போகணும், இது எங்களை தேடி வரும். எவ்வளோ வித்தியாசம் தெரியுமா? எவ்வளோ லேசன், அவ்வளோ தூரம் உள்ள அந்த எங்களோட உலகமே எங்களுக்கு உங்கள் உள்ளங்கைக்கு வந்துட்டு. அப்படித்தான் நான் பார்க்கின்றேன். இந்த இவருடைய இந்த தீபம் பத்திரிகை, இந்த இணையவழி பத்திரிகையை பார்க்கும்போது உலகின் பல நாடுகளிலும் இருந்தும் பங்கு பெற்றுகிறார்கள். அண்மையில் இங்கே இந்தியாவிலிருந்து உள்ள கார்த்தி என்ற ஒரு ஆள் வந்து தல தகவல்களை சொல்லுகிறார். எப்போதெல்லாம் மிக இலகுவாக எங்களோட தகவல்களை, எங்களோட அறிவுகள், அறிவின்ற அறிவை உலகம் முழுக்க பரப்புதன். கற்றது கை மண்ணால் கொஞ்சம் மாற்றணும் இனிமேல், கொஞ்சம் கூட இப்போ இனிமேல் கொஞ்சம் கூட வாய்க்கிற வசதி இல்லாமல் வந்துட்டு இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியால் அதை சரியான வழியில் பயன்படுத்தணும். இந்த இந்த ஊடகங்கள், சமூக ஊடகங்களும் தொழில்நுட்ப வளர்ச்சியால் முன்னிருக்கு. அதை சில பிள்ளையா பழ ஆட்களுக்கு பழக்கிறதா பிள்ளையான வழியில் பயன்படுத்துகிறதா அது எங்கேயோ போய் சேருது, அது கூட வழியில் போய். ஆனால் அப்படி இல்லை, இது நூறு வீதமும் எங்களுக்கு பிரியோசனமானதும் அறிவை வளர்க்கக்கூடியமான கன தகவல்களை தருகின்றது. அதையிட்டு நாங்கள் நிச்சயமாக சந்தோஷப்படலாம்.
ஆமாம் ஆமாம், கற்றது கைமண்ணளவு என்று என்று என்கின்ற பொழுது, அது அந்த அவ்வையே அப்படி சொல்லுகின்ற பொழுது உண்மையிலே நாங்கள் கற்றது கையில் ஒரு நுகத்தின் அளவு என்று தான் கூற வேண்டும். இருந்தாலும் வள்ளுவர் ஒரு ஒரு குறளில் சொல்லுகிறார், அதாவது கல்வி என்ற அதிகாரத்தில் கூறுகிறார், நாங்கள் கற்றது கற்றதை கற்றது கற்காதவன் என்று பிரித்து பார்த்து பார்த்து அவர் சொல்லுகின்ற கருத்தில் கற்றவர்கள் கண்ணுள்ளவர்கள், கல்லாதவர்கள், கண்ணில்லாதவர்கள் என்று சொல்லுகிறார். சொன்ன அதே வள்ளுவர் அடுத்த அதிகாரத்தை சொல்லுகிறார், நாம் கற்றவற்றை கற்றவராய் இருந்தாலும் கூட அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதவர்கள் கண் இருந்தும் குருடர்கள், அவர்களுக்கு அந்த கண் இருக்கும் இடத்தில் புண்தான் இருக்கின்றது என்று கூறுகிறார். என்ற வகையில் நாங்கள் நிச்சயமாக கற்றது குறைவென்றாலும் அவற்றை அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்வதில் எங்களுடைய ஆற்றலும் வளர்ந்து கொள்ளுகிறது. அத்துடன் அவர்களும் கற்றுக்கொள்ளுகிறார்கள். அது அதில் ஒரு திருப்தியும் சந்தோஷமும் இருப்பதுதான் எனது விருப்பமாக இருக்கின்றது.
உண்மை உண்மை அது உண்மை. சில பேரை கேட்டால் நீங்கள் இந்த பத்திரிகை படிக்கிறீங்க, இந்த புத்தகம் படிக்கிறான்னு சொல்லுவார்கள், லேசான்னு எனக்கு நேரம் இல்லையென்று. நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நேரம் இது இப்போ வச்சுக்கொள்ளும், உங்களுக்கு நேரம், நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு நேரம் இல்லையென்று வச்சுக்கொள்ளுமே. உங்களுக்கு ஒரு இருந்த அப்புறம் சுகவீனம் வந்துடுது. நீங்கள் அதுக்குரிய நடவடிக்கை ஆஸ்பத்திரி போவீங்களா இல்லையா? போவீங்கள் தானே, போவீங்கள் தானே. ஏன் போவீங்கள்? நேரம் இல்லை தானே உங்களுக்கு. இல்லை, எது நாங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, என்ன நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் எங்களோட நேரம். நீங்களும் படிக்க விரும்பினால் இதுவும் எனக்கு வாழ்க்கையில் அங்கம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் எப்படி உணவு ஒரு முக்கியமோ, எப்படி ஒரு ஓய்வு ஒரு முக்கியமோ, அதே போல் என்ன நானே வளர்த்து கொள்ளுதலும் ஒரு முக்கியமான அங்கம். அதை நாங்கள் அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரமும் ஒதுக்க வேணும். இப்போ எல்லாம் சொல்கிற குறிப்பிட்ட அளவு நேரம் உங்களை நடைப்பயிற்சி செய்யுங்கோ, யோகாசனம் செய்யுங்கோ, அதே மாதிரி இதுவும் உண்டு. குறிப்பிட்ட அளவு நேரத்தை ஒதுக்கினால் நீங்கள் ஒரு பூரமா பூரணமான மனிதன் என்றால் ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். அதுதான் தான் வளர்ச்சி என்ற பாட்டு இருக்கல்ல. தனியாக உடம்பு மட்டும் வளர்ந்தா காணாது.
அதுதான் வாசிப்பதால் மனிதன் பூரணமடைகிறான் என்பது எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் காணலாம்.
பூரணம் அடைகிறான் அடைகிறான்.
எப்படி என்றால், இன்றைக்கு தமிழகத்தை பாருங்கள், அவ அவர்கள் பரம்பரை பரம்பரையாக அந்த வாசிப்பதில் மிகவும் சரியான ஒரு ஆர்வமிக்க மனிதர்கள். அதனால் தான் இன்றைக்கு அவர்களுடைய கலைகள், சினிமாவாக இருக்கட்டும், பேச்சு கலையாக இருக்கட்டும், சங்கீதமாக இருக்கட்டும், எந்த கலையையும் எடுத்து பாருங்கள், எல்லாவற்றிலும் அவர்கள் நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் இந்த வாசிப்பு கலை. எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணம் வாசிப்பு கலை.
முயற்சி முயற்சி முயற்சியும் தேடலும் முயற்சியும் தேடலும்.
என்ன? ம்
இந்த பத்திரிகைகள் எல்லாத்திலும் நோக்கம் வந்து அறிந்ததை பகிர்ந்து கொள்ளுவோம், அறி அறிந்ததை நாங்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்வோம், அறியாத தெரிந்து கொள்வோம், அறியாத தெரிஞ்சு கொள்வோம், அறிஞ்ச பகிர்ந்து கொள்வோம். அதான் நான் செய்யக்கூடிய. இப்போ அப்படி செய்து கொண்டிருந்தால் நாங்கள் எல்லோரும் சமனாகிவிடும். எல்லாரும் அறிவியில் சமனாக வந்தால் ஏற்றத்தாழ்வு இருக்காது, ஏற்றத்தாழ்வு இருக்காது.
ம்
எல்லாம் வரலாம். தேடல் அதான் ஒரு ஒரு மனிதன் அறிவை வளர்ச்சதற்கு ரெண்டு வழியை சொன்னார்கள்.
கல்வியும் தேடல் மட்டும். அதுவும் அப்போ முதல் வந்து எங்கட ஒரு ப இருபது இருபத்தஞ்சி வயது மட்டும் நாங்கள் கற்பி பாடசாலை கல்வி. அதே பிறகு நாங்கள் எங்கட பாட்டில் எத்தனையோ புத்தகங்கள் எத்தனையோ நூல்கள் இதுகள் மூலம் கேடல் பேச்சுக்கள் இதுகள் மூலம் தேடல் கிடைக்கும். கல்வி கேள்வி, கல்வி கேள்வி என்று சொல்றாரு. கல்வி வந்து பாடசாலை, கேள்வி என்றால் நாங்களாக தேடிப்போம். அப்போ அது முடிந்தால் நாங்கள் ஒரு பூரண மனிதர் ஆகலாம், பூரண மனிதர் ஆகலாம்.
அதான் பாடசாலை கல்வி என்பது தேர்வுக்காகத்தான், தேர்வுக்காகவும் அந்த தேர்வினால் வருகின்ற எமது எதிர்காலத்துக்குரிய தொழிலுக்காக. ஆனால் நாங்கள் வாழ்க்கைக்குரிய கல்வியை வாசிப்பில் தான் அறிந்து கொள்ளலாம்.
தேடல் மூலம்தான் அறிந்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் சொன்னீங்க ரெண்டு மூணு ஒன்றும் கூட இதை சொல்லுங்கள், இதில் கேட்டுக்கொண்டிருக்கிற ஆக்களுக்கு சிலோட நீங்கள் உங்களுக்கும் யோசிக்கலாம். இப்போ என்னென்று நாங்கள் இப்போ இதை பார்க்குறேன்டு அதுக்கு இதுக்குரிய உங்களோட
எங்களுடைய லிங்க் வந்து W W dot T Tamil dot com, அதாவது ரெண்டு டி வருகிறது, W W dot T Tamil dot com என்ற லிங்கை நீங்கள் கூகுளில் பதிவு செய்து சென்று பார்க்கலாம்.
அதே போல் உங்களோட ஞாபகம் இருக்கா அந்த லீ அந்த ஐடி நம்பர் உங்களோட சூமான் அந்த அது உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து கொண்டு விரும்பினா உங்களோட ஃபோன் நம்பரை சொல்லுங்க. உங்களோட யாரும் கதைக்க விரும்புகிற ஃபோன் நம்பர் கொடுக்க விரும்பினா நீங்கள் கொடுக்கலாம்.
ஓ எமது ஃபோன் நம்பர் நாங்கள் கீழே அந்த குறிப்பில் த தருவோம்.
அதில் நாங்கள் எழுத்தில் இந்த இந்த சூமில் நான் எழுத்தில் வரும், உங்களுக்கு எழுத்தில் நான் போட்டு விட்றோம்.
ம்
அது மூலம் தொடர்பு கொண்டு கூட மேற்கொண்டு விவரங்களை அறிந்து கொள்ளலாம் அறிந்து கொள்ளலாம்.
ம்
உண்மையான இப்போ நல்ல ஒரு நேரம், இப்போ பகல் பொழுது பொன்னான பொழுதுல நாங்களும் உங்களுக்காண்டு செலவிட்டிருக்கிறோம், நீங்களும் பயனடைய வேண்டும் என்பதற்காக. உண்மையாக அதனுடைய பயனென்றால் நீங்கள் யார் நாங்கள் இதை கேட்டுக்கொண்டு மேலும் கொண்டும் மேற்கொண்டு நீங்கள் யாராவது எங்களுடன் இந்த இந்த சண்டிகையில தொடர்பு கொண்டு படிச்சீங்களா அதுதான் எங்களோட பயன். நாங்கள் உங்களிடமிருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை, பணமோ முறை எதுவும் எதிர்பார்க்கவில்லை,
எந்தவித வருமானம் எந்தவித லாபமும் நோக்கமற்ற தொண்டு இது.
எதையும் எதிர்பார்க்கல. நாங்கள் எதிர்பார்ப்பது நீங்களும் இதில் பங்கு கொண்டு நீங்களும் இதில் உங்களோட கருத்துக்களை தெரிவித்தால், ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பிரியோசனமான கருத்துக்களை எங்களுக்கும் தெரிவு கொண்டு இந்த வட்டத்தை கொஞ்சம் பெரிய வட்டமாக்கினார். இப்போ சின்ன வட்டம் ஆட்கள் சேர சேர பெரிய வட்டமாக வரும். அப்போ அதனாடி எல்லாரும் இதை பயன்பெற வேண்டும் என்பதே எமது நோக்கம். பிற்காலத்தில் நாங்கள் வேலை செய்த நாங்கள் இப்போது ஓய்வில் இருக்கிறோம். அப்போ ஓய்வு காலத்தை கூட சும்மா காலத்தை போக்காட்ட வேண்டாம், பிரியோசனமாக கழிக்க வேண்டும். நாலு பேருக்கு நல்லது செய்ய வேண்டும்.
அதான் அடு அடுத்தவர்களுக்கு பயனுள்ளதாக கழிக்க வேண்டும்.
நாங்களும் பயனடைவோம், மற்றவர்களுக்கும் பயன்பெற வைப்போம். அதுதான் எங்களோட நோக்கம். வாழு வாழ விடு, வாழு வாழ விடு, அதான் தேவை. சில பேற்ற கொள்கை என்ன, நான் தான் வாழ்ந்தா காணும், மற்றவன் வாழப்படான். இல்லை இல்லை, அதை விரும்பல. நீ கட்டாயம் வாழணும், நீ கட்டாயம் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம், நீ கட்டாயம் வாழணும். அதே போல மற்றவர்களும் வாழ வைக்க வேண்டும். அதுதான் நாம் இந்த உலகத்தில் பிறந்ததுக்குரிய பிறவி பயன். அதுதான் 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 எங்களால் முயன்றதை முடிந்ததை செய்யலாம். சொல்வார்கள், நீ நீ இறந்தா பிறகும் நீ உன்னுடைய இறப்பும் பின்னும் உன்னுடைய பெயர் நிலைக்க வேண்டும் என்றால் ரெண்டு கர்மம் செய்ய சொல்லி சொல்வார்கள். முதலாவது நீ புத்தகம் எழுதணும், புத்தகம் எழுதணும். ஆனால் எல்லாராலும் அது இயலாது, எல்லாராலும் அது இயலாது.
ஆனால் அதே நேரத்தில் இன்னும் ஒன்று செய்யலாம். எது? மரங்கள் நடுங்கள். யாழ்ப்பாணத்தில் பனைமரம் நிற்கிது, நான் அதிகமாக சொல்கிறேன். பனைமரம் நாங்கள் நட்டுனாங்களா? நொங்கு குடிச்சிருக்கிறோம், கள்ளும் குடிச்சிருப்போம், பனாட்டு தின்றிருப்போம், ஒடியல் தின்றிருப்போம், எல்லாம் செய்திருப்போம். ஆனால் நாங்கள் பனையை நடவில்லை, நாங்கள் நடவில்லை. யாரோ எங்களுடைய முன்னோர் நட்டார்கள். அதே மாதிரி தான் நீ பனியை ஒரு மரத்தை நட்டு போட்டு போனால் அதன் பயன் அடுத்த சந்ததியை கிடைக்கும் கிடைக்கும். அதே மாதிரி தான் புத்தக நூலகங்களும் புத்தகங்களும் நீங்கள் ரந்தாபுரம் எத்தனை பேரை வழிகாட்டும் வழிகாட்டும் இன்று இப்படி எங்களுக்கு சொல்ல வந்த விஷயத்தை சுருக்கமாகவும் நாங்கள் உங்களுடைய வெகு நேரத்தை எடுக்காமல் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சொல்லி முடிச்சிருக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து தொடர்ந்து இந்த புத்தகத்தை, இந்த இவருடைய தீபம் சஞ்சியை படித்து முடிந்தால் உங்கள் இந்த சூமில் நிகழ்ச்சியில் நேர்மொழியிலே தொடர்பு கொண்டால் நாங்கள் மேலும் மகிழ்வடைவோம். உங்கள் அனைவருக்கும் நன்றி. நான் கந்தவேல் இடைக்காடன், இது எங்களுடைய நண்பர் மனு வேந்தன்.
இணைந்தே வளர்வோம்.
தொடர்ந்து வளர்வோம்.
வா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.